கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். திருச்சி குருமடத்தில் இறையியல் படித்து கொண்டிருந்த பொழுது திருச்சி மத்திய சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டு அங்கே சென்றபோதும் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் உள்ள தட்டப்பாறை என்ற ஒரு இடத்தில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு செல்கின்ற வாய்ப்பு கிடைத்த பொழுதும் இந்த இரண்டு இடங்களிலும் தண்டனை பெற்ற குற்றவாளிகள், அவர்கள் சிறுவராக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும், யார் யாரெல்லாம் விருப்பப்பட்டு சகோதரர்களை பிரதர்ஸ் எங்களை சந்திப்பதற்காக, ஆறுதலை பெறுவதற்காக, சிறு சிறு விளையாட்டுகளில் பங்கேற்று மன இறுக்கத்தை போக்குவதற்காக முன்வந்தார்களோ அவர்களிடம் உரையாடிய பொழுதெல்லாம் கிடைத்த ஒரு செய்தி, அவர்கள் இந்த எந்த குற்றத்தை செய்து ஜெயிலுக்கு வந்திருந்தார்களோ அந்த குற்றத்தை அவர்கள் விரும்பி செய்யவில்லை, திட்டமிட்டும் செய்யவில்லை, எல்லாம் ஒரு நொடி பொழுதில் நிகழ்ந்தது. கோபத்தின் விளைவாக ஒரு நொடி பொழுது, ஒரு நிமிடம் என் கோபத்தை நான் கண்ட்ரோல் செய்திருந்தால், அந்த நொடி பொழுதில் நான் சற்று விலகி இருந்தால், வெளியே சென்றிருந்தால் நான் கொலை செய்திருக்க மாட்டேன், அவருடைய கையை வெட்டியிருக்க மாட்டேன், என் மனைவியை கொன்றிருக்க மாட்டேன், என் கணவனை கொன்றிருக்க மாட்டேன், என் மாமனார் மாமியை கொன்றிருக்க மாட்டேன். இப்படித்தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான சாதாரண எளிய மக்கள் தண்டனை பெற்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொன்ன வார்த்தைகள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியும் அதுதான். கோபத்தை பற்றி நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இந்த கோபத்தை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது இந்த கோபத்தை நாம் இரண்டு வகைகளாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று அழிவு அழிவுபூர்வமான கோபம், இரண்டு ஆக்கப்பூர்வமான கோபம். கோபம் படலாமா பட வேண்டாமா என்றால் மனிதர்களின் உணர்வுகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது கோபம். இந்த கோபத்தை நாம் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் கண்டிப்பாக கையாள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மாணவர்களாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கணவராக இருந்தாலும் நாம் இந்த கோபத்தை பயன்படுத்த வேண்டும். ஆனால் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் அதை பயன்படுத்தாவிட்டால் அது சிக்கலை உண்டாக்கும். எனவே அந்த வகையில் ஆ அழிவுபூர்வமான கோபம் என்று பார்க்கும் பொழுது விவிலியத்தில் நாம் இரண்டு சம்பவங்களை சொல்ல முடியும். காயின் கோபப்பட்டான். தொடக்க நூல் அதிகாரம் நான்கு ஒன்று முதல் எட்டு வரையிலான பகுதிகளை பார்க்கும் பொழுது இந்த காயினுக்கு தன் சகோதரனான ஆபேல் மீது ஒரு கோபம் இருக்கிறது. என்ன கோபம்? கடவுளுக்கு யார் மரியாதை செய்வது, கடவுளின் அன்பை யார் பெற்றுக்கொள்வது? இதிலே தன் சகோதரன் தம்பியானவன் தன்னை விட ஒருபடி முன்னால் சென்று விட்டான் என்ற ஒரு காரணத்தினால் அதை அவன் யோசிக்காமல், அவன் தன் சகோதரன் தானே, அவன் கடவுளோடு பிரியமாக இருக்கிறான் என்று சொல்லி அவன் விட்டு கொடுத்திருக்கலாம். அல்லது கடவுள் கடவுளுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய இந்த உறவு தன் சகோதரனை காட்டிலும் குறைவாக இருப்பதற்கான காரணம் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் யோசித்திருக்கலாம். இந்த இரண்டையும் விட்டுவிட்டு அவன் எடுத்த ஒரே முடிவு தன் சகோதரன் ஆபேலை கொல்ல வேண்டும் என்பதற்காக. ஒரு நொடி பொழுதில் அவன் சிந்திக்க தவறியதனால் கொலை செய்து அவன் மிகப்பெரிய பாவத்தை கட்டிக்கொள்வதை பார்க்கிறோம். இரண்டாவதாக மோசே, விடுதலை பயணம் அதிகாரம் இரண்டு வசனம் பதினொன்று பனிரெண்டிலே பார்த்த பொழுது, மோசே எந்த மோசே கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லி சட்டத்தை மாற்றி கொடுத்து கொலை செய்யக்கூடாது என்று ஒரு சட்டத்தை கடவுள் அவர் வழியாக கொடுத்தாரோ, அந்த மோசேயை கடவுளால் அழைப்பை பெறுவதற்கு முன்பாக அதே தவறைத்தான் செய்கின்றார். தான் சார்ந்த இனம் எபிரேயம். எனவே தன் சொந்த இனத்தவனை சார்ந்த ஒருவனை எகிப்தியன் ஒருவன் அடிப்பதை பார்த்து இவர் திருப்பி அடித்திருக்கலாம், அல்லது அவனை திருப்பி அடிக்க சொல்லி இருக்கலாம். அதை விடுத்து அவர் சுற்றுமுற்று பார்க்கிறார். படித்து பாருங்கள், தெளிவாக இருக்கும். சுற்றுமுற்று பார்த்து யாரும் இல்லை இல்லை என்று, யாரும் கவனிக்கவில்லை என்பதை தெரிந்து தன் இனத்தவனை அடித்த அந்த எகிப்தியனை அவர் அடித்து கொன்று மணலில் புதைத்து விட்டார். இது அழிவுபூர்வமான கோபங்களுக்கான இரண்டு உதாரணங்கள். இரண்டாவது ஆக்கப்பூர்வமான கோபம். இந்த ஆக்கப்பூர்வமான கோபத்திற்கு மிக மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம். கடவுள் சொல்லுகின்றார், அதாவது விடுதலை பயண நூல். விடுதலை பயண நூலில் தன் மக்களை பார்வோன் கையிலிருந்து விடுவித்து வந்த கடவுள் பத்து வாதைகளை கொடுத்து இன்னொரு இனத்தவருக்கு அவ்வளவு துன்பத்தை கொடுத்து ஒரு இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி காப்பாற்றி வழிநடு வழிநெடுக பாதுகாத்து கொண்டு வந்த கடவுள் தன் மக்களிடம் சில காரியங்களை எதிர்பார்ப்பதில் தவறல்ல. அவ்வாறு எதிர்பார்க்கக்கூடிய காரியத்தில் அவர் ஒன்றே ஒன்றுதான். நிறைய காரியங்களை பத்து கட்டளையாக சொல்லி இருந்தாலும் இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி முதல் வாசகத்திலே கடவுள் ஒரு காரியத்தை தான் அங்கே பட்டியலிடுகிறார். என்னை தவிர உனக்கு இந்த மண்ணுலகில் வேறு கடவுள் இருக்கக்கூடாது. நீ வேறு எந்த ஒரு கடவுளை விண்ணிலோ மண்ணிலோ வழிபடக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ அதை மீறி என்னுடைய கட்டளைகளை மீறி வழிபட்டால் நீ என்னுடைய கோபத்திற்கு ஆளாவாய்.
உன்னுடைய தவறினால், உன்னுடைய குற்றத்தினால், உன்னுடைய மூதாதையர் செய்த தவறுக்காக நான் மூன்று அல்லது நான்காம் தலைமுறை வரை நான் உன்னை தண்டிப்பேன் என்று சொல்லுகின்றார். அதே சமயத்தில் என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நீ நல்ல பிள்ளையாக இருந்தால் நான் ஆயிரம் தலைமுறை உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றும் சொல்லுகின்றார். ஏனென்றால் கடவுள் இஸ்ராயேல் மக்களை மீட்டு வருவதற்காக மோசே வழியாக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பல. அதன் விளைவாக எகிப்தியர்களை நிறைய பேர் இறந்தார்கள், கொல்லப்பட்டார்கள். கடவுள் அதை விரும்பி கொல்லவில்லை. அடிமைகளாக இருந்த தன் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் இந்த முயற்சி எடுத்தார் என்றால் அவர் இந்த கோரிக்கை வைப்பதில் நியாயம் இருக்கிறது. எனவே கடவுளின் இந்த கோபம் ஆக்கப்பூர்வமான கோபம். எனவே இந்த கட்டளையைத்தான் நாம் விவிலியத்தில் முழுக்க முழுக்க பார்க்கிறோம். இயேசு அதைத்தான் சொல்கிறார், உனக்கு என்னை தவிர வேறு கடவுள் இருக்கக்கூடாது. எனவே இந்த உலகரட்சகர் ஆலயத்திற்கு வந்துவிட்டு நான் இன்னொரு சம்பந்தமான வழிபாடுக்கு சென்று அங்கு சென்று ஏதாவது ஒரு காரியத்தை செய்தேன் என்றால் எப்படி ஆசீர்வாதத்தை நாம் எதிர்பார்க்க முடியும்? எப்படி கடவுள் கொடுக்க முடியும்? அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் எதில் வேண்டுமானாலும் சமரசம் செய்து கொள்வார். ஆனால் இந்த முதல் கட்டளைகளில் அவர் சமரசம் செய்து கொள்வதே இல்லை என்பது விவிலியம் முழுவதும் கிடைக்கக்கூடிய இறையில் நமக்கு சொல்லக்கூடிய மிக ஆழமான செய்தி. அப்படி என்றால் இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபப்படுகிறார். இந்த கோபமும் ஆக்கப்பூர்வமான கோபம்தான் ஒழிய அழிவுபூர்வமான கோபம் அல்ல. அப்படி என்றால் இயேசு ஏன் சாட்டையை பின்னி அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற ஒரு கேள்வி நமக்கு நிச்சயமாக எழ வேண்டும். அதுவும் இயேசு அவ்வாறு கோபப்படுவதற்கான காரணம், சாதாரண சாமானிய எளிய மக்கள் அதே தவறுகளை செய்யும் பொழுது இயேசு எந்த இடத்திலும் அவர்களை சாட்டையால் அடிக்கவில்லை, அவர்களை எதிர்த்து கண்டன குரலை எழுப்பவில்லை. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணாக இருந்தாலும், வரிதண்டுவராக இருந்தாலும், சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்து மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்களாக இருந்தாலும் கடவுள் அவர் தனிப்பட்ட குற்றங்களை தனிப்பட்ட முறையில் கண்டித்து அவர்களை திருத்தினார், அவர்களை மன்னித்தார். ஆனால் இன்று பார்க்கக்கூடிய இந்த குற்றமானது அதிகார கட்டமைப்பில் வரக்கூடிய குற்றங்களாக இருக்கக்கூடிய பொழுது அதை இயேசு கிறிஸ்து வலிமையாக கண்டிக்கின்றார். குறிப்பாக ஏரோது என்பவன் தனிப்பட்ட ஆள் கிடையாது, ஒரு அதிகார வர்க்கத்தின் தலைமையானவன். அவனை பார்த்து சொல்லுகின்றார், குள்ள நரி என்று சொல்லுகின்றார். இந்த பரிசேய சதுசேய கூட்டங்களும் அவர்கள் தனிப்பட்ட நபர்கள் கிடையாது, அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தின் பகராளிகள், ஒரு பிரதிநிதிகள். அவர்களை பார்த்து விபச்சார தலைமுறைகளே, சீரழிந்த தலைமுறைகளே என்று சொல்லுகின்றார். எனவே இயேசுவின் இந்த கூற்றானது மிக மிக ஆழமாக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டியது. இயேசு தனிப்பட்ட நபர்கள் தவறு செய்யும் பொழுது அவருடைய வார்த்தை, அவருடைய செயல்கள் வேறு விதமாகவும், அதே தவறை குழுவாக இருந்து அந்த குழுவின் சார்பாக ஒருவர் செய்யும் பொழுது அவருடைய பார்வையும் அவருடைய நடந்து கொண்ட முறையும் வேறு விதமாக இருக்கிறது.
இந்த கோவிலில் காணிக்கை கோவிலில் சந்தையாக மாற்றிய விவாரத்து விவகாரத்தில் ஒருவேளை தனிப்பட்ட நபர்கள் கடைகளையோ புறாவையோ ஆடு மாடுகளையோ தனிப்பட்ட விதத்தில் வயிற்று பிழைப்புக்காக விற்றிருந்தால் இயேசு அவரை பக்குவமாக எடுத்துச் சொல்லி வெளியே அனுப்பியிருப்பார், சாட்டைகளை பின்னி அடித்திருக்க மாட்டார். ஆனால் இது எருசலேம் தேவாலயத்தை கட்டியமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய குருக்களும் பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் திட்டமிட்டு செய்த அந்த காரியம் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஏனென்றால் எருசலேம் ஆலயம் பல மாடங்களை கொண்டது. அந்த மாடங்களில் பல்வேறு விதமான மக்கள் வரிசைப்படி உட்கார்ந்து வழிபட வேண்டும். அந்த இடத்தில் ஆடுகளை விற்பதும் மாடுகளை விற்பதும் சில்லறைகளை மாற்றுவதும் புறாவை விற்பதும் இப்படி பலவிதமான வாணிபங்களை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள். ஏனென்றால் இந்த பணம் நேரடியாக கடவுளுக்கு செல்வதில்லை, அந்த லேவியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குருக்கள் மறைநூல் அறிஞர்களுக்கு சென்றது. எனவே கடவுளை காட்டிலும் தங்களுக்கு அதிகப்படியான பணம் வர வேண்டும், வசூல் வர வேண்டும் என்பதற்காக ஆலயத்தின் ஒரு சில பகுதிகளையே அவர்கள் சந்தையாக மாற்றிவிட்டார்கள். இது ஒரு சமூக ஒரு அதிகாரம், அதிகார கட்டமைப்பு, ஒரு அதிகாரம் மிக்கவர்கள் இந்த ஆலயத்தை கூறு போட்டு வியாபாரமாக மாற்றியிருக்கின்றார்கள். நம்முடைய ஆலயம் பெரிய ஆலயம், எனவே மக்கள் இடைவெளி அங்கங்கே இருக்கிறது. எனவே எல்லோரும் முன்னாடி வாருங்கள் என்று சொல்லி பின்னாடி உள்ள பகுதியை நான் மெழுதிரி விற்பதற்கோ அல்லது வேறு ஏதாவது பொருள் விற்பதற்கோ கொடுக்க முடியுமா? அதிகாரம் இருந்ததென்றால் நான் கொடுப்பேன். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இவர்கள் கொடுத்தார்கள். எனவே தான் அங்கு இயேசு கிறிஸ்துவின் கோபம் எடுபடுகிறது. இதைத்தான் ஆக்கப்பூர்வமான கோபம் என்று சொல்லுகிறோம். எருசலேம் தேவாலயத்தில் எல்லா கிராமங்களில் இருந்தும், சுற்றுப்பட்டில் உள்ள எல்லா கிராமங்களிலும் இருந்தும் வருடத்திற்கு ஒரு முறை ஆலயத்திற்கு வர வேண்டும், பாஸ்கா பண்டிகை கொண்டாட வேண்டும், தங்களால் இயன்ற காணிக்கை கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். அவ்வாறு காணிக்கையாக கொண்டு வரும்போது ஆடுகளையும் மாடுகளை அங்கே உள்ளே வைத்து எத்தனை ஆடுகளை எத்தனை ஆடு மாடுகளை அடைத்து விட முடியும்? எனவே அதை விற்று நாணயமாக்குவது அது ஒரு பிரதான வேலையாக செய்து கொண்டிருந்தார்கள். எனவே இந்த நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து அங்கே மிக மிக வன்மையாக அந்த ஒரு இடத்தில் தான் கோபப்பட்டு சாட்டையை எடுத்து அவர்களை அடித்து விரட்டுகின்றார். இதைத்தான் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பதில் உள்ள பகுதியானது இங்கே சொல்லப்படுகிறது. என் இல்லத்தின் மீது, என் தந்தையின் இல்லத்தின் மீது உள்ள ஆர்வம் என்னை பற்றி எரிய செய்கிறது. இதனுடைய பின்னணியும் திருப்பாடலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பின்னணியும் வேறு. திருப்பாடலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பின்னணி, உதவிக்காக திருப்பாடலின் ஆசிரியர் மன்றாடுவார், ஆண்டவரே நான் துன்பத்தினால் சூழப்பட்டிருக்கின்றேன், கழுத்தளவு வெள்ளத்தில் நான் மூழ்கி தவிக்கிறேன், நான் கத்தி கத்தி என் தொண்டையெல்லாம் வறண்டு போயிற்று, என் சகோதரர்களுக்கு நான் அயலான் ஆனேன், என் தாயின் பிள்ளைகளை எனக்கு வேற்று இனத்தவர் போல ஆனார்கள், என் வீட்டின் மீதுள்ள ஆர்வம் என்னை பற்றி எரிய செய்கிறது. அதாவது சுயநலத்தோடு, இது எதிர்மறை. என் வீடு, என் வீடு, என் பிள்ளைகள், என் குடும்பம் என்று வாழக்கூடிய எந்த எண்ணத்தோடு வாழ்ந்தேன், அதனால் நான் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறேன், துன்பத்தில் நான் உழன்று கொண்டிருக்கிறேன் என்பது திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அதில் இருந்து கோட்பா அதை கோட் பண்ணி இங்கே சொல்லி இருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க நேர்மறை. இயேசு கிறிஸ்து என்பவர் தன்னுடைய இல்லத்தின், தந்தையின் இல்லத்தின் மீது கொண்டிருந்த பேரன்பால் அவர் தன்னையே எரித்துக் கொள்கின்றார். அவரால் தாங்க முடியவில்லை. இது வழிபாடு. ஆண்டவரை காணக்கூடிய, ஆண்டவரை தொழக்கூடிய, வருடத்திற்கு ஒரு முறை ஹோலி ஆஃப் ஹோலி என்று சொல்லப்படக்கூடிய இடத்திற்குள்ளாக தலைமை குரு செல்லக்கூடிய இந்த இடத்திற்குள்ளாகவே இருந்து நீங்கள் இவ்வளவு வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் என்னால் தாங்க முடியவில்லை. என் தந்தையின் இல்லத்தின் மீது உள்ள ஆர்வம் என்னை பற்றி எரிய செய்கிறது. அதன் விளைவாகத்தான் சாட்டையை எடுத்து அவர் அடிக்கின்றார். எனவே இது ஆக்கப்பூர்வமான கோபம். என்று பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில் இந்த இரண்டு விதமான கோபங்கள் நமக்கு எழலாம். இந்த கோபம் கண்டிப்பாக மனித உணர்வுகளில் ஒன்று, இது தேவையான ஒன்று. ஆனால் இது பிறரை அழிப்பதற்கும் நம்மை அழிப்பதற்கும் பல நேரங்களில் இது வாய்ப்பளிக்கும். குறிப்பாக அளவுக்கு அதிகமாக கோபப்ப கோபப்படுகிறவர்களுக்கு என்ன நேரிடும்? உளவியல் சொல்லுகிறது, அவர்களுக்கு மன அழுத்தம், சிசர்ஃபேனியா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இவையெல்லாம் வரும் என்று சொல்லுகிறார்கள். உடல் ரீதியாக வயிறு சம்பந்தமாக, நெஞ்சு சம்பந்தமாக, இதயம் சம்பந்தமாக நோய்கள் எல்லாம் வரும் என்பது மருத்துவம் சார்ந்த சொல்லக்கூடியது. நிச்சயமாக அது உண்மை. எனவே கோபப்படுவது கோபப்படுவதில் நமக்கு குழந்தைகளை மட்டில் நாம் கோபப்படுவது ஒரு விதமான அவர்களை திருத்த வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பொய் கோபம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தவறு செய்கிறது என்றால் இன்று தவறு செய்கிற குழந்தைகளை தண்டிக்கக்கூடிய பெற்றோர்கள் குறைவு. அடுத்தவர்கள் தண்டித்தாலும் ஏன் தண்டிக்கிறாய் என்று கேட்கக்கூடிய நபர்கள்தான் இன்று அதிகம். ஆனால் அது தவறு. இங்கே ஆக்கபூர்வமான கோபங்கள் குழந்தைகள் மத்தியிலும் தவறு செய்கிற மத்தியிலும் நாம் காட்ட வேண்டும். அந்த உரிமையும் கடமை நமக்கு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இயேசு கிறிஸ்து அதை செய்தார். அதே சமயத்தில் அழிவுபூர்வமான கோபம், பிறரை மட்டம் தட்ட வேண்டும், பிறரை இழக்கூடாது, பிறரை வீழ்த்த வேண்டும், பிறரை காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செய்தோமே என்றால் அந்த கோபம் நியாயமான கோபம் அல்ல. அது நமக்கு சிக்கலை தரும், வாழ்வில் துன்பத்தை தரும். இரவு தூங்க சென்றால் நிம்மதியாக உறங்க முடியாது. இதை நாம் எளிதில் கண்டுகொள்ளலாம். எனவே இந்த இரண்டு கோபங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமே என்றால் இயேசு கிறிஸ்து கையாண்டது ஆக்கப்பூர்வமான கோபம். இந்த ஆக்கப்பூர்வமான கோபத்தை நீங்களும் நானும் தேவைப்படுகின்ற இடத்தில் தேவைப்படுகின்ற அளவுகோல் அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும் என்பது உண்மை. அதே சமயத்தில் அழிவுபூர்வமான கோபம், இந்த மோசே காயின் அவர்கள் பட்டது போல அந்த கோபத்தை நாம் ஒருபோதும் மேற்கொள்ளக்கூடாது, அதை கையாளக்கூடாது. நம் உள்ளத்தில் அப்படிப்பட்ட கோபங்கள் வரக்கூடாது. அது உங்களுக்கும் சிக்கல். யார் கோபப்படுகிறார்களோ அவர்களுக்கும் சிரமம், யாரிடம் அந்த கோபத்தை காட்டுகிறோமோ அவர்களுக்கும் சிக்கல், உறவு முறையும் பகைமை உண்டாகும். அது கடவுளுக்கு ஏற்புடைய காரியம் அல்ல. மோசே செய்ததை குறித்து கடவுள் பாராட்டவில்லை. இந்த கொலையை செய்துவிட்டு மோசே நிம்மதியாக இருந்தாரா? இல்லை, ஓடி போய் ஒளிந்து கொண்டார். அதன் பின்புதான் கடவுள் அவருக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே இந்த இப்படிப்பட்ட கோபங்கள் நமக்கு தேவையில்லை. எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, புரிந்ததா? நிறைய பேர் தலை தொங்கிட்டு இருக்குது. ரொம்ப எளிது. இரண்டு வகையான கோபம்: ஆக்குபூர்வமான கோபம், அழிவுபூர்வமான கோபம். அழிவுபூர்வமான கோபம் எதை எதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்களோ அதை விட்டுவிடுங்கள். மாறாக ஆக்கபூர்வமான கோபங்கள் அது யாராக இருந்தாலும் அன்பாக பண்பாக சிறிது கோபத்தோடு சொல்வதில் தவறல்ல. அதிலும் குறிப்பாக நமது ஆளுகைக்கு உட்பட்டவர்கள், குழந்தைகள், மாணவர்கள், கணவன் மனைவிக்குள்ளாக, மனைவி கணவனுக்குள்ளாக, பெற்றோர்கள் குழந்தைகள், பெரியவர்கள் சிறியவர்களை பார்த்து படுகின்ற சிறு சிறு கோபங்கள் எல்லாம் ஒருத்தனை மனமாற்றம் செய்யும் என்றால் அது கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதையும் இன்றைய இயேசு கிறிஸ்துவின் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே தவக்காலம் என்பது கோபப்படுகின்ற காலம் அல்ல, பிறரை திருத்தக்கூடிய காலம். அது திருத்துவதற்கு ஒரு சிறிய அளவில் நாம் கோபத்தை ஒரு கொஞ்சம் பயன்படுத்தினோமே என்றால் அதில் தவறு அல்ல. அது ரொம்ப சிக்கனமாக ரொம்ப யோசித்து நாம் கொள்ள வேண்டும். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எது சரி எது தவறு, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடும், இந்த ஞானத்தை கொடும். எப்படி என் பிள்ளைகளை வழிநடத்துவது, எப்படி நான் ஆக்கபூர்வமான வழியில் கோபத்தை கையாண்டு மிக மிக சிக்கனமாக கையாண்டு என் பிள்ளைகளையும் மற்றவர்களையும் நான் நெறிப்படுத்த வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த கோபத்திற்கு முன்பாக நான் ஒழுங்காக இருக்கிறேனா என்பதையும் சிந்திக்க வேண்டும். இன்று நான் பாவ சங்கீதம் கேட்கும் பொழுது நமது ஊரிலும் சரி எங்கு கேட்டாலும் நிறைய மக்கள் நூற்றுக்கு நூறு எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு பாவங்களில் ஒன்று, ஃபாதர் நான் கோபப்படுகிறேன், அடிக்கடி கோபப்படுறேன், என்னை அறியாமலே கோபம் வந்துகிறது. அதுதான். இதற்கு நீங்கள் விடைகளை கண்டுபிடியுங்கள், மருந்தை கண்டுபிடியுங்கள். எல்லாருக்கும் சும்மா சும்மா கோபம் வந்துடாது. சும்மா சும்மா அள்ளி கொடுத்துருவீங்களா யாருக்கும்? வாங்க வாங்க எங்கள் வீட்டில் பணம் இருக்குன்னு கொடுத்துருவீங்களா? அதான் கரெக்டாக தானே இருக்கும் எல்லாரும். அப்போ என் கோபம் மட்டும் நம்மளை மீறி வந்துவிடும், வராது. அதற்கு தேவை நம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை, யார் என்ன செய்வார் என்ற ஒரு எண்ணம் தான். எனவே இந்த கோபத்தை பொறுத்த மட்டில் நாம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம், கடவுளுக்கு நமக்கு மிகப்பெரிய இடைவெளியை உண்டாக்கக்கூடிய அது ஒரு பாவம். எனவே அந்த கோபத்தை நாம் சரியான முறையில் கையாண்டு தேவையற்ற முறையில் யாரிடமும் எக்காரணம் கொண்டும் கோபப்படக்கூடாது. நான் தான் உலகத்தின் மீட்பராக நான் நினைத்து கொண்டே என்றால் நான் தினந்தோறும் கோபப்பட்டு கொண்டே தான் இருக்க வேண்டும். அது எனக்கு அழிவு என்பதை உணர்ந்து தேவைப்பட்ட இடங்களில் தேவையான முறைகளில் சிக்கனமாக கோபத்தை கையாண்டு சமூக மாற்றத்துக்கு விட்டுடுவோம். அதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்தார். இயேசுவின் பிள்ளைகளாகி நாமும் அதைத்தான் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆமென்.